ஓம் சாய்ராம்.
பேர்?
என் பேர் கிருஷ்ணகுமாரி. நான் கோயம்பேடுலேருந்து வரேன். எனக்கு ஆஃபீஸில் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது, வீட்டிலே மன கஷ்டமாக இருந்தது. எனக்கு என்ன பண்ணுறது ஏதுன்னு தெரியாது. ரொம்ப வாழ்க்கையில் நொந்து போயிட்டேன். நான் யூடியூப்லேயே பார்த்தேன், சாமிஜியை பார்த்தேன். சாய்ராம் ரொம்ப இதாக அற்புதமாக இதெல்லாம் ப்ரேயரெல்லாம் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப இதாக டெய்லி பார்ப்பேன். இதை பார்த்துட்டு சரி போகலான்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணிட்டு கண்டுபிடிச்சின்னு போனேன். அங்கே போக சொல்ல இந்த மாதிரி போய் ஒரு நாள் உக்காந்தேன். ப்ரேயரில் உக்காந்தமே எனக்கு அற்புதமாக நல்லா நடந்தது. திரும்பி ரெண்டாவது வாட்டி ரொம்ப ஒரு கஷ்டத்தில் போனேன். அப்போது நடந்தது அற்புதமாக இதாக நடந்தது. எனக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது. இங்கே வரவங்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடந்து பாபா வந்து நல்லபடியாக முடிச்சு தராங்க. அந்த நம்பிக்கையோடு இன்னும் நான் அந்த கோயிலுக்கு போயின்னு வந்து நிற்கிறேன். இன்றைக்கி அந்த பாபா தான் எனக்கு ஒன்று ஒன்றும் அற்புதமாக செய்து நிற்கிறேன். இந்த அளவுக்கு நிற்க வச்சுக்கிறாருன்னா பாபா தான் எனக்கு இந்த அளவுக்கு எனக்கு நிற்கிறாரு. நல்லா ப்ரேயர் பண்ணுறாரு, நல்லா இது பண்ணுறாரு, கூட்டு பிரார்த்தனை வைக்கிறாரு, நல்லா இது பண்ணுறாரு. அற்புதமான வார்த்தைகளெல்லாம் சொல்லி எல்லாருக்கும் நல்லா இதாக பண்ணி அன்னதானம் பண்ணுறாங்க. 10,000 பேருக்கு ஒரு நாளைக்கு அன்னதானம் பண்ணுறாரு. நல்லபடியாக இங்கே வந்தவங்களுக்கு நல்லா எந்த குறையும் இல்லாத, எந்த நோய் நொடி இல்லாத நல்லபடியாக பாபா இன்றைக்கி முடிச்சு கொடுக்குறாரு. இங்கே ஜீவ சமாதி கூட இருக்குது. நல்லா என்ன மன கஷ்டத்தோடு வந்தால், என்ன மன நிலையோடு வந்தால் நிம்மதியாக போய் பொண்டாட்டி பிள்ளையோட குடும்பத்தோடு நல்லா நிம்மதியாக வாழலாம். இது பார்த்தவங்கெல்லாம் நல்லா பாபாவை வந்து தரிசித்து போனால் நல்லா இருக்கும். உங்கள் வாழ்க்கையும் நல்லா இருப்பீங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். நல்லா ப்ரேயர் பண்ணுறாங்க, நல்லா கூட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. சாமிஜி நல்லா இது பண்ணி குடும்பத்தோடு எந்த நோய் நொடி இல்லாத நல்லபடியாக இது பண்ணுறாங்க. பார்க்குறோம், யூடியூப்பில் பார்க்குறோம். தயவு செஞ்சு வந்து போங்க இங்கே கோயிலுக்கு. நல்லா அற்புதம்லாம் கிடைக்குது. நல்லா சாய்ராம், நல்லா துணையாக இருப்பார். ஜெய் சாய்ராம்.